நியாயமான தீர்ப்பு. கதை உதயசங்கர். நன்றி. தீக்கதிர். Raghunathan Srinivasan. Welcome to my channel. ஒரு ஊரில் ஒரு நாயும் பூனையும் இருந்தன. அது ஒரு மழை நாள். வீட்டுக்குள் மனிதர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். வீட்டுக்குள் உட்கார்ந்து பூனை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. நாய் வாசலில் உட்கார்ந்திருந்தது. பூனை நாயிடம், நான் உயர்ந்தவன். அதனால் எனக்கு வீட்டுக்குள் உணவு வைக்கிறார்கள். நீ சாதாரண மாணவன். அதனால்தான் உன்னை வெளியே நிற்க வைத்திருக்கிறார்கள் என்றது. உடனே நாய், இல்லவே இல்லை. நான் தான் உயர்ந்தவன். நீதான் மோசமானவன். மனிதர்களின் கையில் இருப்பதை பிடுங்கித் தின்கிறாய். பிறகு அவர்களிடம் அடி வாங்குகிறாய். நான் பாரு அவர்களிடம் இருந்து தூரமாயிருக்கிறேன். அதனால் அவர்கள் என்னை அடிக்க முடியாது. அவர்கள் உணவு கொடுத்தால் சாப்பிடுவேன். இல்லை என்றாலும் கவலைப்பட மாட்டேன் என்று சொன்னது. உடனே பூனை, இல்லை, நான் சுத்தமான உணவைச் சாப்பிடுகிறேன். நீ சுத்தமில்லாத உணவைச் சாப்பிடுகிறாய். நான் தான் உயர்ந்தவன் என்று கத்தியது. இரண்டுக்கும் வாக்குவாதம் முற்றியது. கடைசியில் இரண்டு பேரும் புத்திசாலி குள்ள நரியிடம் போய் கேட்போம் என்று முடிவு செய்தன. நாயும் பூனையும் புத்திசாலி குள்ள நரியைத் தேடிப் போயின. குள்ள நரியை பார்த்ததும் தங்களுடைய வழக்கைச் சொல்லி தீர்ப்பை கேட்டன. நாய்க்குத் தூரத்துச் சொந்தம் குள்ள நரி. அதனால் குள்ள நரி, இதில் என்ன சந்தேகம்? நாய்தான் உயர்ந்தது. அதனுடைய ஓட்டம், உயரம், குரல், கம்பீரம், காவல் என்று எப்படி பார்த்தாலும் நாய்தான் உயர்ந்தது என்றது. பூனையால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே அது, சரி, வாங்க பெரிய புத்திசாலிகிட்டே போய் கேட்போம் என்றது. அதற்கு குள்ளநரி, என்னை விட பெரிய புத்திசாலி யார் இந்த காட்டில் இருக்கா என்று கேட்டது. வாங்க காட்டறேன் என்று சொல்லிக்கொண்டே காட்டுக்குள் கூட்டிக் கொண்டு போனது பூனை. ஒரு பெரிய குகைக்கு முன்னால் போய் நின்றது. மியாவ் மியாவ், அத்தை வெளியில் வா. வந்து நான் உயர்ந்தவனா? இல்லை, நாய் உயர்ந்ததான்னு சொல்லிட்டுப் போ என்று கத்தியது. எந்தச் சத்தமுமில்லை. நாயும் பூனையும் குள்ள நரியும் காத்திருந்தன. சில நிமிடம் கழித்து இருட்டுக்குள்ளிருந்து இரண்டு கண்கள் மட்டும் தெரிந்தன. நெருப்புக் கோளங்களைப் போல் இருந்தன. நாயும் குள்ளநரியும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தன. கர் என்று உருமலுடன் புலி குகை வாசலுக்கு வந்தது. அவ்வளவுதான். நாயும் குள்ளநரியும் தலைகால் தெரியாமல் பாய்ந்தோடின. பின்னாலேயே ஓடிச் சென்ற பூனை கேட்டது, இப்பச் சொல்லுங்க, யார் உயர்ந்தவன்? நீதான் நீதான் என்று சொல்லிக்கொண்டே இரண்டும் பின்னங்கால் பிடதியில் பட ஓடின. எப்போதும் தீர்ப்பு நியாயமா இருக்கணும், தெரிஞ்சுதா என்று சொல்லியபடி பூனை திரும்பி வீட்டுக்கு போனது. நாயும் குள்ளநரியும் ஓடியே போய்விட்டன.